ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது 2025வது ஆங்கில வருடத்திற்கான துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடம் பல வகைகளில் உங்களுக்கு கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனைத்து விஷயத்திலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுப்பதாக இருந்தாலும் சற்று தீர ஆலோசனை செய்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முக்கிய முடிவுகளை எடுப்பது அவசியமாகிறது. ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சிறப்பாக காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் ரீதியாக எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் தங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. அதே மாதிரி மருத்துவ செலவுகளும் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் நலன் காரணமாக சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலேயுமே ஓரளவுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னாலும் சிறு சிறு கால தாமதங்களும் இடையூறுகளும் ஏற்பட தான் செய்யும். அதனால் திட்டமிட்டு ஒவ்வொரு செயலையும் காரியத்திலையும் ஈடுபட வேண்டியது அவசியமாகிறதுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா
பிள்ளைகளினுடைய நட்பு வட்டங்களை கண்காணிப்பது அவசியங்க. இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சில அதிரடியான மாற்றங்கள் அவ்வப்போது ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இருப்பினும் கேதுவால் சில நேரங்களை வாக்குவாதங்கள் எழுங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாகவே இருங்க. யாருக்கும் எந்தவித உறுதிமொழியும் தர வேண்டாம். கூடுதலாக சில மொழிகளை கற்றுக்கொள்வீங்க. பொது அறிவுத்திறன் வளரவும் ஆரம்பிச்சிடும். இளைய சகோதரர்கள் உங்களை மதித்து நடந்து கொள்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. கணவன் மனைவிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சி செய்வாங்க. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க.
உடம்புல இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து அப்படிங்கிறது குறையவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வியாபாரிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தேங்கி கிடந்த சரக்குகளை சாமர்த்தியமாக விற்று திருத்திடுவீங்க. பழைய வேலையாட்களை மாற்றி புதிய வேலையாட்களை வந்து வைப்பீங்க. வாடிக்கையாளர்களை கவர வந்து சலுகைகள் திட்டங்களை நீங்கள் அறிவிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். புது ஏஜென்சியும் எடுப்பீங்க. மே மாதத்தில் வந்து வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய தொடர்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அதிரடி லாபங்களும் வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு உண்டாகலாம். கூட்டு தொழில் பங்குதாரர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடுங்க. உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு இந்த ஆண்டு பதவி உயர்வு கிடைக்கும். எல்லோரும் மதிக்கிறக்கூடிய வகையில் நடந்துப்பாங்க. மேலதிகாரியினுடைய ஒத்துழைப்பு இனி உங்களுக்கு கிடைக்கவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி காலம் தாழ்த்தாம பணிகளை வந்து விரைந்து முடிச்சிடுவீங்க. முக்கிய பதிவேடுகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த புத்தாண்டு கட்டுக்கடங்காத செலவுகளை தந்து கடினமாக உழைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உங்களை தள்ளினாலும் மற்றொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தருவதாகவே அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அதே மாதிரி பிரச்சனைகளை கண்டு அலட்டிக்கொள்ளாத உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சந்திக்க ஒருபோதும் நீங்க தயங்கவும் மாட்டீங்க. எளிமையான வாழ்க்கையும் யதார்த்தமான பேச்சும் கொண்ட உங்களுக்கு மனசாட்சிக்கு மதிப்பளித்து நடப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளை வந்து சமாளிக்கக்கூடிய தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய கோபம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். செலவுகள் அடுத்தடுத்து வரும். கணவரினுடைய ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் இரட்டிப்பாகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி செலவுகள் வந்து இந்த ஆண்டு உங்களை துரத்தத்தான் செய்யும். அதனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. பயணங்களும் அலைச்சல்களும் அடுத்தடுத்து இருக்கும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு உங்களுடைய வேலைகளை செய்வது அவசியமாகிறதுங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் சரி எடுத்து வைக்க முடியாதபடி செலவுகளும் துரத்தத்தான் செய்யும். இருந்தாலும் எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு ஏற்படும் வாய்ப்பும் இருக்கிறது. பழைய நண்பர்கள் தேடி வருவாங்க. சொந்த பந்தங்களுக்காக கொஞ்சம் அலைய வேண்டியும் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்துவாங்க. மே மாதம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில சில அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. விஐபிக்கள் வந்து அறிமுகமாவாங்க.
கௌரவ பதவிகள் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மனைவியுடன் இருந்த மோதல்கள் நீங்க பெறுவீங்க. குழந்தை பாக்கியம் உண்டாக பெறும். வருங்காலத்தை மனதில் கொண்டு சில முக்கிய முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. உங்களிடம் கடன் வாங்கி நீண்ட நாட்களாக ஏமாற்றியவர்கள் பணத்தை திருப்பி தருவாங்க. தங்க ஆபரணங்கள் வாங்குவீங்க. பாதியில முடங்கி கிடந்த வீடு கட்டக்கூடிய பணி முழுமையடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் விரைந்து முடிய ஆரம்பிச்சிடுங்க. நல்ல நிறுவனத்துல வேலையும் கிடைக்கப்பெறுவீங்க. ஏளனமாகவும் இழிவாகவும் திட்டியவர்கள் எல்லாமே இனி உங்களை பாராட்டவும் செய்வாங்க. புதிதாக நிலம், வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்தை சீரமைப்பீங்க. தாய் வழியில இருந்த மனக்கசப்புகள் நீங்க பெறும். எதிர்பார்த்து காத்திருந்த அயல்நாடு பயணங்கள் சாதகமாகவே அமையப்பெறும். இந்த வருடம் முடிவதற்குள்ளாக உங்களுடைய வாழ்க்கையில பல திருப்பு முனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதே சமயம் ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா தலை சுற்றல், குமட்டல், நாக்கில் கசப்பு நீங்கலாம். சில நேரங்களில் முன்கோபத்தால் நீங்கள் எடுத்தறிந்தும் பேசுவீங்க. நேரம் கிடைக்கும் போது யோகா, தியானம் செய்ய தவறாதீங்க. எளிய உடற்பயிற்சிகளையும் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்குள்ள சந்தேகத்தால் அடிக்கடி சண்டைகள் வரலாம். மனைவி வழி உறவினர்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. இந்த ஆண்டு அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை எல்லாத்தையுமே எளிமையாக சமாளிக்கக்கூடிய மனோபலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு புறம் விஐபிக்களும் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. நீண்ட நாட்களாக தரிசிக்க நினைத்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. அதே போல இந்த வருடம் முடியும் வரைக்கும் உங்களுடைய ராசியில கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமாக அமர்வதால உங்களுக்கு பல வகைகள்லையும் யோகமான ராஜ யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம் இந்த 3 மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களை எதிர்த்தவர்கள் நண்பர்கள் ஆவாங்க. பெரிய பதவிகள் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்குங்க. சிலருக்கு புது வேலைக்கு மாறுவதற்கான வாய்ப்பும் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வாகன விபத்துகள், காரிய தாமதம், வீண் அலைச்சல், டென்ஷன் அவ்வப்போது வந்து தாங்க போகும். உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கலாம். அதே மாதிரி தாயாரினுடைய உடல் நலம் பாதிக்கப்படும். அவருடன் வீண் விவாதங்களும் வந்து போகலாம். அவ்வப்போது மற்றவர்களை போல நம்மால சுதந்திரமாக இருக்க முடியவில்லையே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. வீடு மனை வாங்குறது விற்கிறதுல வில்லங்கம் வந்து விலகலாம். இந்த வருடம் முழுக்க பார்த்தோம் அப்படின்னா அதிகார பதவியில் இருப்பவர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. தந்தையின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். வழக்குல திருப்பங்கள் ஏற்படலாம். அக்கம் பக்கம் வீட்டாருடன் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்க பெறுங்க. அதே மாதிரி மார்ச் மாதத்துல இருந்து வியாபாரிகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா லாபங்கள் கணிசமாக உயர ஆரம்பிச்சிடும். வேலையாட்களை முழுமையாக நம்பிக்கொண்டிருக்க வேண்டாங்க. பழைய சரக்கு வெற்று தீரும். பழைய பாக்கிகளும் வசூலாக ஆரம்பிச்சிடும். சலுகை திட்டங்கள் மூலமாக புது வாடிக்கையாளர்களை கவர்ந்தெழுப்பீங்க. பங்குதாரர்கள் அவ்வப்போது புலம்பினாலும் ஒத்துழைப்பாங்க. ஆகஸ்ட், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் புது ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாக ஆரம்பிச்சிடும். புது கிளைகள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து சேருங்க. கமிஷன், உணவு, பிளாஸ்டிக் வகைகளால் ஆதாயங்கள் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் முதல் வீண் பணிகளை சுமக்க வேண்டியதாகவும் இருக்கும். நேரம் காலம் பார்க்காம உழைத்தும் கடைசியில மிஞ்சியதென்னவோ கெட்ட பெயர் தான் அப்படின்னு அழுத்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களை பாடாய்படுத்திய உயர் அதிகாரியிடம் மாறுவாங்க. நல்ல மேலதிகாரி பணியில வந்தும் சேருவாங்க. புது சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க.